நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news tamil.
நாகை அருகே அரசு பள்ளி ஒன்றில் பயிலும் மாணவர்களை அங்கு பணிபுரியும் சமையலர் தரக்குறைவாக பேசுவதாக புகார்.
சார், இப்ப நான் உட்காந்துட்டு சோறு வாங்கினேன் சார், திட்டுறாங்க சார் என்னை. ஏன்
எந்திரிச்சு போய் வாங்குறோம் சார். அப்படியே தூக்கி சாணி மாதிரி தட்டுல போடுறாங்க சார் சாப்பாடு.
இதோ இங்க பாருங்க, ஏன் சொல்றாங்கன்னா, இதோ பாருங்க.
அப்படியே சாணி மாதிரி அப்படியே உருட்டி தட்டுல
இது குறித்து மாணவர்கள் குற்றச்சாட்டும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரல். மாவட்ட நிர்வாகம் பள்ளிக் கல்வித்துறை மூலமாக உரிய விசாரணை நடத்த வேண்டும் என கோரிக்கை. நாகப்பட்டினம் மாவட்டம் திருமருகல் ஒன்றியத்திற்குட்பட்ட மேலவாஞ்சூர் அமிர்தா நகரில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி இயங்கி வருகிறது. தலைமை ஆசிரியர் மற்றும் ஒரு ஆசிரியர் என ஈராசிரியரோடு இயங்கக்கூடிய இந்த பள்ளியில் ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை பதினெட்டு மாணவர்கள் படித்து வருகின்றனர். இங்கே பயிலும் மாணவர்களுக்கு காலை மற்றும் மதியம் தமிழக அரசு சார்பில் காலை சிற்றுண்டி மற்றும் மதிய உணவு வழங்கப்பட்டு வருகிறது. இதில் மதிய உணவு தயார் செய்யும் சமையலராக பணிபுரியும் புஷ்பவள்ளி என்பவர் மாணவர்களிடம் கொச்சை வார்த்தை பயன்படுத்தி பேசுவதாகவும் திட்டுவதாகவும் புகார் எழுந்துள்ளது. அது மட்டுமின்றி மாணவர்கள் மதிய உணவு அருந்தும் போது அவர்கள் தேவைக்கு ஏற்ப அவர்களை அலைக்கழிப்பு செய்வதாகவும் மாணவர்கள் குற்றச்சாட்டு நிலையில் இது தொடர்பாக பள்ளி மாணவர்கள் பேசிய வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.
எந்திரிச்சு நான் சாவ போறேன், அப்புறம் நான் இன்னைக்கு எதுவுமே சாப்பிட மாட்டேன், குளிச்சுட்டு செவ்வாய்க்கிழமை அதுவும் கோயிலுக்கு போய் மண்ணாடி சொல்றாங்க சார்.
இப்ப பத்து பேருக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க
தட்டு கீழே திட்டுறாங்க. எட்டாவது
மறுபடி
கை நழுவி தட்டு கீழே விழுந்தா திட்டுறாங்க. அதையும் எடுத்து திங்க சொல்லி சொல்றாங்க. கீழே போட்ட சோறை
சார். தட்டுல சாதம் இருக்குல்ல சார்,
அன்னைக்கு
ஆ
கீழே கொட்டுது இல்ல, எடுத்து தின்னுடாங்கன்னா.
ஏன் அன்னைக்கு ஒரு பாப்பா
முட்டை கீழே விழுந்தா அதையே கழுவி திங்க சொல்றாங்க சார்.
அன்னைக்கு ஒரு பாப்பா தட்டுல சோறு கீழே விழுந்துச்சு. அதை எடுத்து அள்ளி சாப்பிட
கோவிலுக்கும் அதே மாதிரி தான் கெட்ட வார்த்தையில திட்டுறாங்க.
திட்டுறாங்க. கெட்ட வார்த்தை எங்களை
எச்சம் இருந்தா ஸ்கூலே இது உருப்படாதுன்னு சொல்றாங்க.
கலெக்டர் சார் வந்தா சொல்லுவீங்களா?
சொல்லுவோம் சொல்லுவோம்.
D O sir வந்தா சொல்லுவீங்களா?
சொல்லுவோம்.
இந்த சம்பவம் குறித்து பள்ளிக்கல்வித்துறை உரிய விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே சமூக ஆர்வலர்கள் மற்றும் பெற்றோர்களின் கோரிக்கையாக உள்ளது.